ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأيوب إذ نادى ربه أني مسني الضر وأنت أرحم الراحمين. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனக்கு இந்த மாமாண்டத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு. அன்வார தன்சீலில் தஃசீரில் சாத் என்ற சூறாவில் விரிவுரையில் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தந்தை பெயர் ஈசு. இவர்கள் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமின் மகன் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகளார் தான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயார் ஆவார்கள். தாயார் மரணித்த பின்புதான் ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைத்தது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெரும் பணக்காரராக இருந்தார்கள் நண்பர்களே. இவர்களுக்கு ஏழு ஆண் மக்களும் மூணு பொம்ப மூணு பெண் மக்களும் இருந்தார்கள். இவர்களுக்கு மூவாயிரம் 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 ஒட்டகமும் ஏழாயிரம் ஆடுகளும் ஐநூறு கோடி மாடுகளும் இருந்தது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய செல்வந்தராக ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள் நண்பர்களே. மேலும் ஏழைகளின் மீது இரக்கம் காட்டுபவர்களாக ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். உதாரணமாக ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சாப்பிடும் பொழுது பத்து ஏழு அமர்ந்து தான் சாப்பிடுவார்கள். அதே போல அந்த ஏழைகள் ட்ரெஸ் அணிந்தது பின்புதான் ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே ட்ரெஸ் அணிவார்கள் நண்பர்களே. தர்மம் செய்வதற்காக வேண்டி தன்னுடைய வீட்டுக்கு அதை எப்பயுமே திறந்துதான் நண்பர்கள் இருக்கும் ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீட்டில். ஐ ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை பகலும் இரவும் முழுவதுமாக சதா திகர் செய்து கொண்டே இருப்பார்கள் நண்பர்களே. இவர்களுக்கு நோய் வருவதற்கான பல காரணம் இருக்கிறது. முதலாவது, இவர்களுக்கு ஒரு ஏ இவர்கள் ஒரு ஏழைக்கு அவர்களுக்கு தர்மம் கொடு காசை கொடுப்பதற்கு காலதாமதம் ஆகிவிட்டது. அதனால்தான் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு பெரிய நோய் கொடுத்தான் என மகா மவாஹிபே அலியாவில் காணப்படுகிறது நண்பர்களே. இரண்டாவது காரணம், இதற்கு காரணமே சைத்தான் தான். எனில் ஏனெனில் இவர்களுக்கு பொருள் வசதி உள்ளதால் தான் அதிக நன்மைகள் செய்கிறார் என கூறியதால் அல்லாஹ் ஷைத்தானுக்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பொருள் மீது ஆதிக்கத்தை கொடுத்தான். எனவே ஷைத்தான் தான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்நிலை வர காரணம் என மற்றொரு குறிப்பு உண்டு நண்பர்களே. மூன்றாவது, ஒரு நாள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு வழியில் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு நோயாளியை பார்க்கிறாங்க. அந்த நோயை நோயாளி பார்த்து கேலி செய்ததுனால இவங்களுக்கு ஒரு நோய் ஏற்பட்டதாக மற்றொன்றில் குறிப்பு நண்பர்களே. எனவே ஒரு முறை தொழுது கொண்டிருக்கும் பொழுது அந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு காலில் வலி ஏற்பட்டு விட்டது நண்பர்களே. அந்த வலி பெரிய கொப்பளமாக மாறிவிட்டது. அந்த கொப்பளத்தில் சீல் வர ஆரம்பித்து விட்டது. அந்த கொப்பளத்திலிருந்து புழுக்கள் வர ஆரம்பித்தது நண்பர்களே. இதே இதே போல அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடம்பு முழுவதும், உடல் முழுவதும் கொப்பளமாகவும் புண்ணாகவும் புழுக்கள் நிறைந்ததாக இருந்தது நண்பர்களே. இறுதியாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நோய் அதிகமாகி அந்த அந்த புழு அதில் புழுக்கள் வர ஆரம்பித்து விட்டது. பின்பு அவர்களின் மனைவிகள் அவர்களை விட்டு ஓடிவிட்டனர், ரஹ்மத் என்னும் மனைவியை தவிர. அவர்கள் இன்பத்தில் உங்களுடன் இருந்துவிட்டு துன்பத்தில் மட்டும் உங்களை விட்டு நான் எவ்வாறு செல்வேன் என்று அந்த ரஹ்மத் அவங்க சொல்லி காட்டினாங்க நண்பர்களே. பின்பு அவர்களின் நோய் ஊரில் பரவிடும் என அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஊரை விட்டு ஒதுக்கிட்டாங்க நண்பர்களே. அவர்கள் மனைவி ரஹ்மத் சென்று கூலி வேலை செய்து சாப்பாடு கொண்டு வந்து அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கொடுப்பாங்க. ஒரு முறை அதுவும் கிடைக்கல. எனவே அவங்க உணவை தேடி ரஹ்மத் அவங்க போறாங்க. ரஹ்மத் அவர்களுக்கு நீண்ட முடி இருந்ததால் ஒரு பெண்மணி பார்த்து விட்டு, இதை நீங்கள் எனக்கு கொடுத்து விடுங்கள், நான் உணவு தருகிறேன் என கூறிய ரஹ்மத் தன் முடியை கொடுத்து விட்டார்கள். இதற்குள் சைத்தான் தான் ரஹ்மத் சண்டையில் ஈடுபட்ட ஈடுபட்டதால் அவள் முடியை வெட்டினான் என என அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகவும் அழுதுவிட்டு, நான் சரியானால் அவர்களுக்கு நான் நூறு சௌகரி கொடுப்பேன் என சொன்னார்கள் நண்பர்களே. மற்றொன்று குறிப்பில் ரஹ்மத் அவர்கள் உணவு தேடி சென்ற பொழுது சைத்தான் மனித ரூபத்தில் வந்து ஏன் சோகமாக இருக்கிறீர்கள் என்று அந்த சைத்தான் கேட்டார். அப்ப ரஹ்மத் அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி எங்க கணவருக்கு இந்த மாதிரி கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு சைத்தான சொல்றாங்க. அப்ப அந்த சைத்தான் சொல்றான், நான் ஒரு மருத்துவன் தான், அவர்களுக்கு பன்றி இறைச்சியையும் பின் மிடர் ஒரு மிடர் மதுவையும் கொடுங்கள், நோய் சரியாகிவிடும் என கூறினான். ரஹ்மத் அவர்கள் அதை அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் வந்து கூற, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதற்கு ஹராமை ஹலாலாக்குவதா? இல்லை, நான் ஒருபோதும் அதை சாப்பிட மாட்டேன் என கூறினார்கள் நண்பர்களே. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு புழு பரவி உடம்பு அவர்களின் நாவை வரும் தொட்டு தொட்டது. அப்பொழுது அவர்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா கேட்கிறாங்க, யா அல்லாஹ், யா அல்லாஹ், உனக்கு திக்ர் செய்ய இந்த ஒரு உறுப்பு தான் உள்ளது, இதையும் அதை தீண்டினா தீண்டிவிட்டால் நான் எப்படி உனக்கு திக்ர் செய்வேன் என்று கேட்டார்கள் நண்பர்களே. அப்போது அல்லாஹ் தஆலா அவர்கள் அந்த வாயில் போகிற அந்த புழுவை தீண்ட தீண்டாதவற்றை தடுத்து விட்டார் நண்பர்களே. நோய் அதிகமான அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்க ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்த பொழுது, நாங்கள் நீங்கள் அல்லாஹ்விடம் அல்லாஹ்விடம் பிரார்த்தியுங்கள் என கூறிய போது அது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரப்பி அன்னி மஸ்ஸனியல்லூரு அன்த அர்ஹமுர் ராஹிமீன் என கேட்டார்கள் நண்பர்களே. அல்லாஹ் அந்த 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 நோயை குணப்படுத்தினான். தஃப்சீர் மஹாலிமு தன்சீலில் உள்ளது. அது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோயுற்றிருக்கும் போது ரஹ்மத் அவர்களுக்கு உதவி செய்ததால் அல்லாஹ் அவர்களுக்கு அதற்குள் இருபத்தி ஆறு பிள்ளைகளை பெற்றெடுத்தார்கள். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் நோயுற்று இருக்கும் பொழுது மிகவும் பொறுமையாக அப்பையும் அல்லாஹ்வை புழங்குவதற்காகவே இருந்தார்கள் நண்பர்களே. தன் மேலிருந்து ஒரு புழு இறங்கி கீழே ஓடியது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் மேல புழு ஓடிட்டு இருக்கும்போது ஒரே புழு மட்டும் இறங்கி கீழே போச்சு. அப்ப அந்த புழுவை தூக்கி தன் மேல வச்சு, இது உன்னுடைய ரிஸ்க், என்னில் தான் என்னில் தான் உள்ளது, நீ அதை சாப்பிட்டுக்கோன்னு சொல்லி அந்த புழுவை தூக்கி தன் மேல விட்டாங்க. அப்போ எந்த அளவுக்கு அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு வஸ்துவ மேலேயும் அவங்க அல்லாஹ் தஆலா சுக்கூர் செஞ்சு வாழ்ந்துக்கிறாங்க நண்பர்களே. எனவே அவர்கள் எப்படி பொறுமையாக அல்லாஹ்வை புலங்க புல புகழ்வ புகழ புகழ்வராக இருந்தார்களோ அதே போன்று நாமும் நாமும் நாம் இருக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் வந்து புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.